நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி நல்லா அலசி எடுத்துடலாம். பாருங்கள், தண்ணி ஊற்றி அலசந்தா அதில் வந்து அழுக்கெல்லாம் வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாருங்கள், அரிசி ஊறுற அளவுதா இந்த அளவு போதும். அப்படியே அரிசி முழிவு இருந்தால் போதும் ஜவ்வரிசி. அப்படியே நாலுலேருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஜவ்வரிசி நாலு மணி நேரம் ஊற வச்சேன், நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள், இதா இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. நாலு மணி நேரம் போட்டால் போதும். இதிலே ரெண்டு ஸ்பூனு ரவை ஒரு பத்து நிமிஷம் போட்டு ரவுண்டு தண்ணி ஊற்றி கலந்து ஊற வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தண்ணியெல்லாம் தேவையில்லை. கெட்டி தயிர் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். தட்டி வச்சுருக்கிற இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் ஒன்று, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி நறுக்கி வச்சுக்குது, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கினது, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் ஜீரகம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது நல்லா கலந்து பேஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாம் சேர்ந்து பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ பணியாரக்கல்ல வச்சு paniyaram போடலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம ஒரே மாதிரி தான் paniyaram மாவில் தான் சுடுறோம், அரிசி மாவில். இப்படி சுட்டு கொடுத்தா காலையில் டிஃபனாக செஞ்சுக்கலாம். நைட்டு ஊற வச்சோமா டிஃபனாக காலையில் செஞ்சிடலாம். அதை அப்படி எடுத்து எடுத்து அப்படி அப்படியே இப்படியே போட்டுடணும். அப்படியே அடுப்பை வந்து மீடியமாக வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ பார்க்கலாம். பாருங்கள், வெந்துருச்சு. நம்ம அப்படியே திருப்பி விட்டுறலாம். பாருங்கள், வெந்துருச்சு, எடுத்து போடலாம் ஜவ்வரிசி paniyaram. ஒரு கப்பு ஜவ்வரிசி, ரெண்டு ஸ்பூனு ரவை, ரெண்டு ஸ்பூனு தயிர், கெட்டி தயிர் இருந்தால் போதும். டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம் காலையில் டிஃபனுக்கு. பாருங்கள், செஞ்சு கொடுத்தா எல்லாருமே நல்லா நல்லா இருக்குதுன்னு சொல்லி விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது இது.